ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
தேர்தலில் அதிமுக தோல்வியை சந்தித்ததற்கு துரோகிகள்தான் காரணம். தொண்டனோடு தொண்டனாக இருந்து பணியாற்ற தயாராக இருக்கிறேன் என ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அத்தானியில் நடந்த எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பரபரப்பு பேச்சு. செய்தித்தாளில் வெளியான கட்டுரை மூலம் தமிழ்நாட்டு மக்களை ஆளுநருக்கு எதிராக தமிழக முதல்வர் ஸ்டாலின் வழிநடத்த முயற்சிப்பது துரதிருஷ்டவசமானது. இதன் மூலம் முதல்வர் ஸ்டாலின் தனது விரக்தியை வெளிப்படுத்தியுள்ளார் என்று தமிழக ஆளுநர் RN Ravi கண்டனம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே குமாரலிங்கபுரத்தில் மத்திய அரசின் நிதியுதவியுடன் அமைய இருக்கும் ஜவுளி பூங்கா அருகே அமைச்சர் KKSSR ராமச்சந்திரனின் உறவினர் தொடர்ந்து மணல் கொள்ளையில் ஈடுபடுவதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டு. அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் அதிகாரிகளை பணிநீக்கம் செய்த மாவட்ட ஆட்சியருக்கு அண்ணாமலை கண்டனம். மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தியது மத்திய அரசு. அம்மாநில முதல்வர் பிரேன் சிங் ராஜினாமா செய்த நிலையில் ஆளுநரின் பரிந்துரையை ஏற்று அரசமைப்பின் 356வது பிரிவின்படி குடியரசுத் தலைவர் ஆட்சி அமலானது. மாநிலங்களவையில் தமிழகத்திற்கான திட்டங்கள் குறித்து கேள்வி கேட்டால் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஏதேதோ பேசுகிறார் என்று திமுக மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா குற்றச்சாட்டு. திமுகவில் ஈரோடு தெற்கு, ஈரோடு மத்தி, திருப்பூர் மேற்கு, விழுப்புரம் வடக்கு, விழுப்புரம் தெற்கு, மதுரை வடக்கு, மதுரை மாநகர், திருநெல்வேலி மத்தி ஆகிய கட்சி மாவட்டங்களுக்கு புதிய மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனம். காசி தமிழ் சங்கமத்தின் மூன்றாவது பதிப்பிற்கு செல்லும் முதல் ரயிலை புரட்சித் தலைவர் டாக்டர் MGR central ரயில் நிலையத்தில் தமிழக ஆளுநர் RN Ravi கொடியசைத்து தொடங்கி வைத்தார். ரயிலில் பயணிக்கும் மாணவர் குழுவுடன் ஆளுநர் ரவி உரையாடினார். 2 நாட்கள் பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி நேற்று தொழிலதிபர்கள் எலான் மஸ்க், விவேக் ராமசாமி, தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக்கேல் வால்ட்ஸ் ஆகியோரை சந்தித்தார். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் புல்லட் பைக் ஓட்டியதைச் சொல்லி பட்டியலின இளைஞரின் கைகளை ஒரு ஜாதிவெறி கும்பல் வெட்டியுள்ளது. பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்முறைகளின் எண்ணிக்கையானது பொதுமக்களிடம் மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருக்கிறது என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கண்டனம். வங்கதேச விவகாரத்தில் அமெரிக்காவின் டீப் ஸ்டேட் தலையீடு இருக்கிறதா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு அந்த வகையான தலையீடு எதுவும் இல்லை, வங்கதேச விவகாரத்தை பிரதமர் மோடியிடமே விட்டுவிடுகிறேன் என்று கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அதிரடி பேட்டி.
நாகையில் உள்ள வலிவலம் தேசிகர் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் செயல்படும் அரசு மாதிரி பள்ளியில் விடுதியில் தங்கி 12ஆம் வகுப்பு படித்து வந்த சஞ்சய் ராமசாமி என்ற மாணவர் தடுக்கி விழுந்து உயிரிழந்ததாக பள்ளி நிர்வாகம் கூறிய நிலையில் மாணவனின் இறப்பில் மர்மம் இருப்பதாக கூறி உரிய விசாரணை நடத்த வேண்டும் என பெற்றோர் கோரிக்கை. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள தைலராமன் மலைக்கோவிலை சுற்றி அரிய வகை மூலிகைச் செடிகள் மற்றும் மரங்கள் இருக்கும் வனப்பகுதியில் காட்டுத்தீ பற்றியதால் 100 ஏக்கருக்கும் மேற்பட்ட வனப்பகுதி எரிந்து சேதம். தமிழ்நாடு சுகாதார ஆய்வாளர்கள் சங்கத்தின் சார்பில் தங்களது 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவண்ணாமலை மாவட்ட சுகாதார அலுவலகத்தின் முன்பு சுகாதார ஆய்வாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கட்சியில் மூத்தவர் என்பதால் அவரை மதிக்கிறோம். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பாக நடந்த பாராட்டு விழாவில் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்கள் இடம்பெறவில்லை. அதை சுட்டிக்காட்ட செங்கோட்டையனுக்கு உரிமை இருக்கிறது என்று முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar கருத்து. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இருந்து கொடைக்கானல் செல்லும் சாலையில் சந்தேகத்திற்கிடமான வகையில் நின்ற காரை சோதனை செய்ததில் ஷேக் அப்துல்லா, முகமது ரபீத், நிகாஷ், அப்துல் லத்தீப், முஸ்தபா, பேச்சிமுத்து, கர்ணன் ஆகிய 7 பேர் கைது. அவர்களிடமிருந்து 6 தோட்டாக்கள், ஒரு கள்ள துப்பாக்கி பறிமுதல். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த பெருமாள் புதூர் பிரதான சாலை பகுதியில் அமைக்கப்பட்ட புதிய தார் சாலை தரமற்றதாக அமைக்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டை அடுத்து அந்த பகுதியில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு. முதல்வர் மருந்தகம் என்பது ஸ்டிக்கர் திட்டம். மக்கள் மருந்தகம் என்ற பெயரில் பிரதமர் நரேந்திர மோடி 10 ஆண்டுகளுக்கு முன்பே இதை கொண்டு வந்துவிட்டார். முதல்வருக்கு காப்பி அடிக்க கூட 10 ஆண்டுகள் ஆகியுள்ளது என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனம். குடிநீரில் கழிவுநீர் கலக்கும் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் திட்டம் வகுத்து ஏப்ரல் 8ஆம் தேதிக்குள் விரிவான அறிக்கையை தாக்கல் செய்யும்படி தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்துக்கு தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு. தமிழ் மொழியை ஒழித்துவிட்டால் எல்லாம் செய்துவிடலாம் என்று பாஜக அரசு எண்ணுவதாகவும், புதிய தேசிய கல்விக் கொள்கை என்பது முன்னாள் முதல்வர் ராஜாஜி கொண்டு வந்துள்ள குலக்கல்வி திட்டத்தை நினைவுபடுத்துகிறது எனவும் சபாநாயகர் அப்பாவு பேச்சு. திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாக இந்து முன்னணி சார்பில் மதுரையில் நடத்தப்பட்ட போராட்டத்தில் தான் ஒரு அரசியல் கட்சித் தலைவராக பங்கேற்கவில்லை எனவும் ஒரு இந்துவாக பங்கேற்றதாகவும் பாஜக மூத்த தலைவர் எச். ராஜா கருத்து. திரைப்பட படப்பிடிப்புக்கு டம்மி ஆயுதங்களுக்கு சான்றிதழ் வழங்க மறுத்த காவல்துறையின் உத்தரவை ரத்து செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். இது தொடர்பாக ஏற்கனவே உள்ள நிபந்தனைகள் போதுமானது என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு. முறையான ஓட்டுநர் உரிமம் இல்லாதவர்கள் மூலம் 3 சக்கர பேட்டரி குப்பை வாகனத்தை இயக்குவது சட்டவிரோதம் என மோட்டார் வாகன விபத்து வழக்கு தீர்ப்பாயம் கருத்து. குப்பை வாகனம் மோதி காயமடைந்த சிறுமிக்கு 1.78 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க சென்னை மாநகராட்சிக்கு உத்தரவு.
தமிழக அரசியலுக்கு யார் வந்தாலும் சரி, தமிழக மக்களுக்கு நன்மை நடந்தால் மகிழ்ச்சிதான் என்று தவெக தலைவர் விஜய் குறித்த கேள்விக்கு ஆந்திர பிரதேச துணை முதல்வர் பவன் கல்யாண் பதில். 18வது மக்களவையில் மொத்தமுள்ள 543 எம்பிக்களில் 74 பேர் பெண்கள். இவர்களில் 11 பேர் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்தவர்கள். அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்திலிருந்து 73 ஆண் எம்பிக்கள் தேர்வாகியுள்ளனர் என்று தேர்தல் ஆணையம் வெளியிட்ட தகவல் தொகுப்பேட்டில் அறிவிப்பு. கேரளாவின் கோட்டயத்தில் செயல்பட்டு வரும் அரசு செவிலியர் கல்லூரியில் இளநிலை மாணவரை ராகிங் செய்த முதுநிலை மாணவர்கள் 5 பேர் கைது. கல்லூரி நிர்வாகம் தரப்பில் குறைபாடு இருக்கிறதா என காவல்துறை தீவிர விசாரணை. பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி தோற்கடிக்கப்படும். டில்லி சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் பீகாரில் எதிரொலிக்காது என்று ராஷ்டிரிய ஜனதா தளம் தலைவர் லாலு பிரசாத் யாதவ் கருத்து. இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை தங்களிடம் இந்தியா விரைவில் ஒப்படைக்க வேண்டும் என வங்கதேச தேசிய கட்சி கோரிக்கை. உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் நடந்து வரும் மகா கும்பமேளாவை கொண்டாடும் வகையில் இந்திய தபால் துறை சார்பில் 3 சிறப்பு தபால் தலைகள் வெளியீடு. டெல்லியில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, ஆம் ஆத்மி கட்சித் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகியோரை சிவசேனா உத்தவ் பிரிவு தலைவர் ஆதித்ய தாக்கரே தனித்தனியாக சந்தித்து பேசினார். தேச விரோத நடவடிக்கைகளை ஊக்குவிக்கவே காங்கிரஸ் மற்றும் இண்டி கூட்டணியில் உள்ள எதிர்க்கட்சிகள் மாநிலங்களவையில் இருந்து வெளிநடப்பு செய்கின்றன என்று மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா கண்டனம். பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் பகுதி நிறைவு பெற்ற நிலையில் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் ஒத்திவைப்பு. இரண்டாம் அமர்வு மார்ச் 10ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 4ஆம் தேதி நடக்கிறது. லோக்பால் அமைப்பில் புகார் தெரிவிப்பதற்கு அறிவிக்கப்பட்ட பிரத்யேக தொலைபேசி எண் மூலம் இதுவரை 2400க்கும் மேற்பட்ட புகார்கள் பெறப்பட்டுள்ளதாக மத்திய பணியாளர் துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தகவல். பொதுமக்களின் அதிகரித்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதற்கு வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அரசு துறைகளை நவீனமாக்குவது அவசியம் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தல். பருப்பு வகைகளுக்கு இறக்குமதி வரி கிடையாது என்ற சலுகை பிப்ரவரி மாதத்திற்கு பிறகு நீட்டிக்கப்பட வாய்ப்பில்லை என்று மத்திய நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி தகவல். இலங்கையில் சுமார் 8690 கோடி ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்பட இருந்த இரு காற்றாலை மின்திட்டங்களை திரும்பப் பெறுவதாக அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் அறிவிப்பு. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறி தங்கியிருக்கும் இந்தியர்கள் குறித்த புள்ளி விவரம் எதுவும் இல்லை என்று நாடாளுமன்றத்தில் வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் தகவல். வக்ஃப் சட்ட திருத்த மசோதா தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் அறிக்கையானது எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு இடையே தாக்கல் செய்யப்பட்டது.
வெளிநாடுகளில் 54 இந்தியர்கள் அந்நாட்டு நீதிமன்றங்களால் விதிக்கப்பட்ட மரண தண்டனையை எதிர்நோக்கி உள்ளனர். ஐக்கிய அரபு அமீரகத்தில் 29 இந்தியர்கள், சவுதி அரேபியாவில் 12 பேர், குவைத்தில் 3 பேர், கத்தாரில் ஒருவர் இருக்கின்றனர் என வெளியுறவுத்துறை இணையமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் தகவல். புதுடெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி தனது பிடியை இழந்த 3 நாட்களுக்குள் நகரமே மின்வெட்டை சந்தித்து வருவதாக பதவி விலகி இருக்கும் டெல்லி முதல்வர் அதிஷி குற்றச்சாட்டு. இன்னும் பாஜக பொறுப்பேற்காத நிலையில் தனது அரசு மீதே ஆம் ஆத்மி பகீர் புகார். இந்தியாவில் பல கிராமங்களில் சென்ற ஓராண்டில் மட்டும் நாய், குரங்குகள் உள்ளிட்ட விலங்குகளின் தாக்குதலால் 48 பேர் உயிரிழந்ததாக பெரம்பலூர் MP Arun நேருவின் கேள்விக்கு மத்திய கால்நடைகள் துறை அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் சிங் பதில். மீனவர்கள், மீன் விற்பனையாளர்கள், பதப்படுத்துபவர்கள் ஆகியோர் அரசின் பயன்களை பெறுவதற்கு NFDB எனப்படும் தேசிய மீன்வள டிஜிட்டல் தளத்தில் பதிவு செய்து கொள்ளுமாறு மத்திய அரசு அழைப்பு. பிரான்சின் கிரீனோபல் நகரில் ஒரு மதுபான விடுதியில் கையேறி குண்டு வீசி நடத்தப்பட்ட தாக்குதலில் 12 பேர் காயம். இது சட்டவிரோத கும்பல்களுக்கு இடையேயான மோதலாக இருக்கலாம் என்று அதிகாரிகள் தகவல். இணைய வழியில் மக்களை ஏமாற்றி பணம் பறிப்பதற்காக மியான்மரின் கரேன் மாகாணத்தில் செயல்பட்டு வந்த மையங்களில் இருந்த 20 நாடுகளைச் சேர்ந்த 250க்கும் மேற்பட்டோர் மீட்பு. ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண இந்தியாவும் பாகிஸ்தானும் முயற்சிக்க வேண்டும் என பாகிஸ்தானுக்கு அரசுமுறை பயணமாக சென்றுள்ள துருக்கி அதிபர் எர்டோகன் கருத்து. நேட்டோ அமைப்பில் உக்ரைனை இணைப்பது நடைமுறைக்கு உகந்தது இல்லை என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கருத்து. உக்ரைன் ரஷ்ய அதிபர்கள் விரைவில் நேரில் சந்தித்து பேச இருப்பதாகவும் இந்த சந்திப்பு சவுதி அரேபியாவில் நடக்க வாய்ப்புள்ளதாகவும் ட்ரம்ப் தகவல். பாகிஸ்தான், நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையேயான முத்தரப்பு ஒருநாள் தொடரில் விதிகளை மீறியதாக 3 பாகிஸ்தான் வீரர்களுக்கு ICC அபராதம். இந்திய கிரிக்கெட் அணியின் ஃபீல்டிங் சிறப்பாக இருப்பதாகவும் இங்கிலாந்து உடனான இரண்டாவது T20 போட்டியில் சுப்மன் கில் பின்புறமாக ஓடிச் சென்று பிடித்த கேட்ச் முக்கியமானது என்றும் இந்திய கிரிக்கெட் அணியின் ஃபீல்டிங் பயிற்சியாளர் திலீப் பேட்டி.